Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான மட்டன் செட்டிநாடு எப்படி செய்கிறங்கிறத நம்ம பார்க்க போகிறோங்க. வாங்க பார்த்துக்கலாம். அதுக்கு தேவையானதை நம்ம முதல்ல ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஒன்றரை கேஜி மட்டன் வந்து நான் க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஒன்றரை கேஜிக்கு உண்டான அளவுகள் தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா அரை கிலோ வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு தட்டி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் ஒரு அரை மூடி தான் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஜீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, மிளகு, கல்பாசி, ரோஸ் பெட்டல்ஸு, அப்புறம் இந்த பிரியாணி லீஃப்க்கெல்லாம் போடுவோமில்லங்க அந்த மராட்டி முக்கு அந்த இதெல்லாம், அதுவும் ரெண்டு ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே போட்டு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து இதை வந்து பவுட்ரு பண்ணிக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா கசகசாங்க. கசகசா பார்த்திங்கன்னா ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணுறேன். அதையும் அதுக்குள்ளேயே போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதை எடுத்து வறுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொத்தமல்லி. கொத்தமல்லி பார்த்திங்கன்னா நம்ம அஞ்சரை பட்டியில் ஒரு கப்பு வரும் இல்லைங்க, அந்த கப் சைஸே இருக்கும். அந்த கப்பில் ஒரு கப்பு ஃபுல்லாக நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் வறுத்து எடுத்து அது கூட ஆட் பண்ணிட்டோம். இப்போ அது நல்லா ஆறுனதுக்கப்புறமா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பவுட்ரு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் கட் பண்ணி வச்சுருந்தோம்லங்க, அதை தனியாக போட்டு அதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் அரைச்சிக்கலாம். பாருங்கள், தேங்காய் பேஸ்ட்டும் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு கடாயில் கடலை எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். அது நான் எண்ணெய் வந்து நமக்கு தேவைக்கேற்ப. அப்புறம் பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை உள்ளே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம அடித்து வச்சுருந்தோம் இல்லைங்க, அதை வந்து உள்ளே போட்டுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயிலேயே போட்டு வதக்கிக்கணும் பேஸ்ட்டு, அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த காஷ்மீரி மிளகு மிளகாய் தூள்னு இருக்குல்லங்க, அது வந்து நல்லா கலராக இருக்கும். அதுதான் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சள் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்க அந்த கொத்தமல்லி பவுடரு, அதை நான் உள்ளே ஆட் பண்ணி நல்லா அடுப்பு சிம்மில் வச்சுக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். வதக்கிட்டுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு நாலு தக்காளி, பெரிய பெரிய தக்காளி அரைச்சி பேஸ்ட் பண்ணி அதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு ஆட் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்து உப்புங்க. இந்த இந்து உப்பு வந்து ரொம்ப நல்லது, ஹெல்தின்னு சொன்னாங்க. அதனால் இது லைட்டாக பிங்க் கலர் மாதிரி இருக்கும். இது யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நாங்கள் இப்போ கொஞ்ச நாளாக இது தான் யூஸ் பண்ணுறோம், நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மசாலோட பச்சை வாசனை கொஞ்சம் போனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மட்டன் பீசஸை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் பீசஸ் உள்ளே ஆட் பண்ணியாச்சு. இப்போ ஓப்பன் பாயிலில் தான் ஆகிட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு குக்கரில் மாற்றி வைக்கணும். மறுபடியும் மிளகாய் பொடி வந்து ஒரு ஸ்பூன் போட்டு ஓப்பன் பாயிலில் தான் வந்து பாயில் ஆகிட்டுருக்கு. ஏன்னா மட்டன் வந்து இந்த மாதிரி பாயில் பண்ணோம்னா நமக்கு பத்தாதுங்க. அதனால் குக்கரில் விட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு ப்ரிப்பேர் ஆயிடுச்சு.
மட்டனுங்கிறனால நம்ம இந்த மாதிரி செஞ்சால் தான் நமக்கு சரியாக வரும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்க தேங்காய், அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தாங்க, உடனே ரெடி ஆயிரும். இது ஒரு சூப்பரான ஒரு கிரேவிங்க. சாப்பாடு, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். செம்மையான ஸ்பைஸியாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், அந்த கலரே பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஒரு சூப்பரான மட்டன் செட்டிநாடு ரெடி ஆயிடுச்சு. நான் பிளேட்டில் போட்டுட்ருக்கேன் சாப்பிட்றதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.